அம்மா நான் தூங்க போறேம்மா. சரிம்மா, நீ போய் படுத்துக்கோமா. அம்மாடி அன்னக்கிளி, அன்னக்கிளி மருமகளே, இங்கே கொஞ்சம் வாமா.
என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, உங்கள் நாத்தனா பஞ்சவர்ணம் தூங்குறாம்மா, பார்த்துக்கோமா வீட்டை. செத்த வெளியே போயிட்டு வரேம்மா.
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை. எதுக்கு இந்த மாமியா கேள்வி வெளியே போகிறேன்னு போகுது? வரட்டும், பார்த்துக்கலாம்.
என்னடி சரோஜா உட்காந்து நிற்கிற, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன்டி ராணி. என்ன உன் பொண்ணு வந்திருக்கா, இங்கே வந்துட்ட? அவ தூங்க போறேன்னு படுத்துட்டா, அதான் வெளியே வந்தேன். பார்த்தா நீ உக்காந்துருக்கிற. உன்னை கூப்பிடலான் தான் பார்த்தேன், ஆனால் உன் பொண்ணு வேற ஊர்லேருந்து வந்திருக்கா, உனக்கு நிறைய வேலை இருக்கும், அதனால தான் கூப்பிடல உன்னை. நேற்றுக்கு என்ன வெட்டா குத்தா? என்னடி சொல்கிற சரோஜா, வெட்டா குத்தான்னு கேட்குற? ஐயோ ராணி, சிக்கனா மட்டனான்னு கேட்டேன், அப்படி தான் வெட்டா குத்தான்னு கேட்பாங்க, இது கூட உனக்கு தெரியாதா? அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ உன் பொண்ணுக்கு என்ன தான் செஞ்சு போட்டீங்க நீங்கள்? என் மருமக கிட்ட அன்னக்கிளி உன் நாத்தனார் வந்திருக்காமா, ஊர்லேருந்து விருந்து செஞ்சு போடுமான்னு சொன்னா அவள் வெயிலுக்கு நல்லதுன்னு கூழ் காய்ச்சி ஊத்துறா, கூழும் முருங்கைக்கீரை பொரியலும் கொடுக்குறாமா. நான் என்ன சொல்கிறது? ராணி, இப்படியே விட்டா உன்னையே அவ அடிமையாக்கிடுவா. உன் பொண்ணு வந்தால் நீ தான் நல்லது பொல்லது செஞ்சு போடணும், கறி மீனுன்னு எடுத்து போடணும். அவள் இதெல்லாம் சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பா, நீ தான் வந்தால் செய்யணும், நல்லா தெரிஞ்சுக்கோ. சரி சரோஜா, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அதோ மீன்கார் வர மாதிரி இருக்கு, நான் போய் மீனாவது வாங்கிட்டு போகிறேன். சரோஜா, நீ மீன் வாங்கிக்கிறியா? இல்லை ராணி, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், குழம்பு கறியெல்லாம் ஆக்கி வச்சு தான் நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். மீன்காரரே கொஞ்சம் நில்லுப்பா.
என்னம்மா, என்ன மீன் வேணும்?
இது எவ்வளோ மீனுப்பா, அது எவ்வளோப்பா மீன்?
இந்த மீன் நாட்டு மீன்மா, ஒரு கிலோ நூறுரூபாம்மா. இந்த மீன் கடல் மீன்மா, ஒரு கிலோ ஆறுநூறுபாம்மா, முள் இருக்காது.
அப்படியாப்பா, எனக்கு கடல் மீனே முள் இல்லாத மீனாக பார்த்து ஒரு கிலோ போடுப்பா. இந்தாப்பா அறநூறுபா.
இந்தாம்மா ஒரு கிலோ மீன் எடுத்துக்கோம்மா.
மருமகளே மருமகளே, அன்னக்கிளி இங்கே வாமா.
என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
இந்தாம்மா மீன் வாங்கின்னு வந்தேன், மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுத்துடுமா. இந்தாம்மா.
எவ்வளோ அத்தை மீன்?
ஆ, ஒரு கிலோ அறநூறுபா சொன்னாம்மா, வாங்கின்னு வந்தம்மா. போய் செய்யுமா, செஞ்சுட்டு கூப்பிடுமா.
சரிங்க அத்தை, செஞ்சிடுவோம், செஞ்சுட்டு கூப்பிட்றேன் அத்தை. இந்த கேள்வி மாமியார் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமலேயே போய் மீன் வாங்கிட்டு வந்து செய்யின்னு கொடுக்குது. அது கூட ஆறுநூறுபா கொடுத்து வாங்கி வந்து செய்ய சொல்லுது. என்கிட்ட சொல்லுந்தா நூறுரூபா மீன் வாங்கி போட்டுருக்க மாட்டேன்.
என்னம்மா மருமகளே, ஆரம்பிச்சிட்டியா வேலைய?
இந்த சாமான்லாம் கழுவி வச்சுட்டு மீனை வேற கழுவணும். எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே கட்டுது பாரு இந்த மாமியார் கேள்வி. இதில் வேற செஞ்சுட்டு வேற கூப்பிடணுமா. ஆரம்பிச்சிட்டா அத்தை, செஞ்சுட்டு எடுத்துட்டு வரேன் அத்தை.
அண்ணி அண்ணி, மீன் குழம்பு வாசனை மூக்க தொலைக்குது அண்ணி, செஞ்சிட்டீங்களா? மீன் வேற வறுக்கிறீங்க பழகுது, பக்கத்துல நாக்கு உருது அண்ணி.
ஆமா பஞ்சவர்ணம், நேத்தே விருந்து சமைச்சு போடல உனக்கு, கூழ் காய்ச்சி ஊத்தனேன். அதனால நான் தான் அத்தை கிட்ட சொல்லி மீன் வாங்க சொன்னேன். உனக்கு பிடிச்சதா செஞ்சு தரேன்.
எங்க அண்ணிக்கு என் மேல எம்புட்டு பாசம்.
என்ன பஞ்சு, உன் மேல பாசம் இல்லாம இருக்குமா எனக்கு?
அண்ணி, எனக்கு நேற்று நைட்டு வாங்கி தந்தீங்க, இன்னைக்கு மீன் வாங்கி குழம்பு செஞ்சு தரீங்க. இது மாதிரி அண்ணி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணி.
ஏய் பஞ்சு, இப்படி சொல்லியே உன்னை அடிமையாக்கிடுவேன். என்கிட்ட சொல்லாமலே உன் ஆத்தாக்காரி மீன் வாங்கி வந்தா, அவளை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்ன அண்ணி, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க அமைதியா நிக்கிறீங்க?
ஏதோ யோசனையில இருந்துட்டேன் பஞ்சு.
நீ போய் உட்காருமா, நான் பாத்துக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டு உனக்கு நான் எடுத்துன்னு வந்து பரிமாறேம்மா. நீ போய் உட்காருமா பஞ்சு.
சரிங்க அண்ணி.
அத்தை மீன் குழம்புலாம் செஞ்சுட்டு அத்தை, மீனும் வறுத்துட்டேன் அத்தை, டைனிங் டேபிள் எடுத்து வச்சிருக்கேன் அத்தை, வந்து சாப்பிடுங்க அத்தை. வாங்க அத்தை சாப்பிடலாம்.
சரி போம்மா, வரேன் அன்னக்கிளி. பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் இங்கே வாமா, மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிருச்சு. உன் அன்னிக்காரி உனக்காக செஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறா, வாமா.
அண்ணி மீன் குழம்பு வாசனை கும்முன்னு வருது. நல்லா இருக்கு அண்ணி, டேஸ்டா இருக்கு. வறுத்த மீனா பிரமாதம் அண்ணி, வறுத்த மீன் சூப்பர் அண்ணி.
அத்தை நீங்களும் சாப்பிடுங்க அத்தை.
வானாம்மா, முதல்ல என் மவ சாப்பிட்டோம். அவ சாப்பிட்டோமா அப்புறமா நான் சாப்பிட்றேம்மா. அவ முகத்துல எப்படி ஒரு ஒரு சந்தோஷத்தை பாருமா. இதை தாம்மா நான் பார்க்கணும்.
இந்த மாமியார் கேள்வி சாப்பிட்டா தானே நம்மளும் கூட உட்காந்து சாப்பிட முடியும். இது அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லுது. ம்.
அண்ணி நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அண்ணி.
நீ சாப்பிடு பஞ்சு. செய்யறது நானா? அந்த மாமியார் கிழவிக்கு அவன் பொண்ணு தான் முதல்ல சாப்பிடணும். ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.